நம்ம இப்போ பார்க்குறது கால் பாத சிகிச்சை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மைக்கு எப்படி தீர்வு காணுவது என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கால் பாதத்தை எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை ஏற்படுது. இப்போ கால் பாத எரிச்சல் ஏற்படுவதற்கு முதல்ல காரணம் என்னென்னா, நம்ம உடலில் நீர் சக்தி ரொம்ப குறைவு ஏற்படும் போது கால் பாதங்களில் எரிச்சல் ஏற்படும். அடுத்தபடியாக லிவர் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போதும் கால் பாதங்களில் எரிச்சல் ஏற்படும். ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கிளாண்டில் எதுவும் ப்ராப்ளம் வரும்போதும் கால் பாதத்தில் வந்து எரிச்சல் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த கால்கள் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், அதாவது central nerve system, motor nerve system வந்து கனெக்டட் ஆகக்கூடிய பிரெயினில் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போது அந்த நரம்பு மண்டலத்தில் காலில் வந்து கடுமையான எரிச்சல் ஏற்படும். இப்படி பல்வேறு வகையில் கால்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கால் பகுதியில் நம்னஸ், உணர்வற்ற நிலை ஏற்படுவதற்கும் பல காரணங்கள். இதுக்கு வந்து இதுவும் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. அதே போல் லம்பார் சேக்கரல்ல இரத்த குழாய்களில் கம்ப்ரெஷன், நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தின் காரணமாகவும் கால் பாதங்களில் இந்த மரப்புத்தன்மை ஏற்பட பல காரணங்கள். அதே மாதிரி நெர்வ் சிஸ்டம், பிரெயினுக்கு போகக்கூடிய நெர்வ் சிஸ்டத்தில் பாதிப்பு ஏற்பட்டாலும் கால்களில் சென்சேஷன் குறைவு ஏற்பட்டு நரம்புத்தன்மை பாதிக்கப்படும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதிப்புனால நரம்பு மண்டலம் அப்படியே பாதிக்கப்படும். கால்களில் உணர்வற்ற சூழ்நிலை, எரிச்சல் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜியில் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த கால் பாதங்களை பார்த்தீங்கன்னா இந்த கட்டவரல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து பிரெயினுடைய பாயிண்ட், அடுத்தது பிட்யூரிட்டி பீனியல். இதை வந்து நம்ம வந்து தைராய்டு, பாராதைராய்டு இந்த இடத்துல வர்றது பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்து கிட்னியுடைய பாயிண்ட், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூரினரி பிளாடர், அதே மாதிரி இந்த இடத்துல ரைட் சைடில் லிவர் அண்ட் கால் பிளாடர், இது சோலார் பிளக்ஸு, இது வந்து ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட்டு, இது சென்ட்ரல் நர்வ் சிஸ்டத்துடைய பாயிண்ட்டு. இதெல்லாம் வந்து இந்த புள்ளிகள்லாம் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரெயினுடைய பாயிண்ட் இருக்கு பாருங்க, இதை நல்லா ஆக்டிவேட் பண்ணுவோம். இந்த நரம்பு மண்டலத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுனால நரம்பு மண்டலங்கள் ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கு நமக்கு பயன்படும். அதோட சேர்த்து ஒன் ஆஃப் the master கிளாண்டான pituitary gland நல்லா ப்ரெஷர் கிடைக்கும். இந்த நம்ம வீடியோ முழுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றது கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மைக்கு இந்த வீடியோ வந்து போடுறோம். இதில் நம்ம கொடுக்கக்கூடிய பாயிண்ட் வந்து பிரெயின் ஆர் பிட்யூரிட்டி கிளாண்டுக்கு எல்லாம் வந்து ப்ரெஷர் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸில் இது நம்ம தைராய்டு பாராத்தை வரக்கூடிய பாயிண்ட்டு, இது சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம், இதில் வந்து கொடுப்போம். இந்த இடத்துல நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுனால இந்த நரம்பு மண்டலம் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். அதனால வந்து வந்து கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத எரிச்சலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த பிரெயினில் இருக்கக்கூடிய அந்த நெர்வ் கனெக்டட் சிஸ்டத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் நிறைய நர்வு கனெக்டட் ஆகுது. இந்த வெப்பில் வந்து பார்த்தோம்னா நிறைய நரம்பு மண்டலத்துக்குடைய என்டர்டு நர்வு சிஸ்டம் வந்து இங்கே கனெக்டட் ஆகுது. இந்த இடங்கள்ல தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எரிச்சல் மரப்புத்தன்மை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு மரப்புத்தன்மை ஆரம்பிக்கிறது. இதுலேயும் நல்லா வந்து நாங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது. இது மாதிரி இதுலேயும் கொடுப்போம். சில பேர் கொடுக்கும்போது கொஞ்சம் வலி இருக்கும் ஃபஸ்ட்டு டைம். அதுக்கப்புறம் படிப்படியாக ஆக்டிவேட் ஆகும்போது வலி குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா liver and gall bladder point, இதையும் வந்து நல்லா வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து இது வந்து கிட்னி, யூரினரி பிளாடர். அதுக்கப்புறம் காலில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைனல் கார்டு தொடர்புடைய புள்ளி, இதையும் வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா அந்த லிம்ப் கிளாண்ட், இதையும் வந்து நம்ம நல்லா வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். இப்போ கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்பு தன்மைக்கு brain point, pituitary gland, thyroid, parathyroid, kidney point, urinary bladder point, liver, gall bladder point, அதுபோல் யூட்ரஸ் பாயிண்ட்டு, ஓவரிஸ் பாயிண்ட்டு லேடிஸாக இருந்தால், அதே மாதிரி ஜென்ஸாக இருந்தால் vagina point, testis point, prostate point, lymph gland point, கால்களில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியில் இருக்கிற நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய புள்ளிகள், பிளட் வெசல்ஸை தூண்டக்கூடிய புள்ளிகள், மஸ்குலர் சிஸ்டம், இதெல்லாமே நல்லா ப்ரெஷர் கொடுத்துருவோம். கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த எரிச்சலும் குறைய ஆரம்பிக்கும், அந்த நம்னஸும் படிப்படியாக போகும். இதை என்ன இப்போ வரவர்கள் என்ன பண்ணுறதுன்னா முழுமையாக சிகிச்சை எடுக்கிறது இல்லை. 2 நாளைக்கு எடுப்பாங்க, அப்புறம் வரமாட்டாங்க. ஏன்னா ஒரே நாளில் அந்த மரப்புத்தன்மை வருவதில்லை, ஒரே நாளில் குணப்படுத்த முடியாது. அது கோர்ஸாக என்ன பண்ணும், 3 மாதம் டயத்தை கொடுத்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து அந்த பாத சிகிச்சை எடுத்துகிட்டு வரும்போது அது வந்து கம்ப்ளீட்டாக முழுமை ஏற்படும். ஏன்னா நம்ம உடலுடைய தத்துவத்தின்படி நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டால் அவ்வளோ விரைவாக வந்து குணப்படுத்த முடியாது. நிறைய பேருக்கு 1 வருடம் ஆகும், 2 வருஷம் ஆகும். அப்படியே விட்டாங்கன்னா லைஃப் லாங் அந்த மரப்புத்தன்மையை குணமே படுத்த முடியாது. அது மாதிரி இந்த கால் பாத எரிச்சலை முறையாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா லைஃப் லாங் 10 வருஷம் 20 வருஷம் ஆனால் கம்ப்ளீட்டாக வந்து எரிச்சலை குணப்படுத்த முடியாது. நம்ம சிஸ்டம் வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. கால் பாதங்களை கொடுப்பதன் மூலம் படிப்படியாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகி அது பிரெயினில் உள்ள செல்கள் வந்து டேமேஜ் ஆகாம அந்த நரம்பு மண்டலத்தை தூண்டும் போது இயற்கையாக வந்து இந்த மரப்பு தன்மையிலேருந்து முழு நிவாரணம் கிடைக்கும். நம்ம சிகிச்சை எடுக்கும்போது ஒரு சிட்டிங்லேயே வந்து அவர்கள் நல்ல உணர்வுகள் தெரியும். ஒரு சிட்டிங் எடுத்துட்டாங்கன்னா மரப்புத்தன்மை அப்போ இருக்காது.
அதுக்கப்புறம் வந்து அதோடைய பாதிப்புக்கு தகுந்தவாறு அது வந்து வந்துகிட்டு இருக்கும். அதை தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஒரே நாளில் குணமாகாது. நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், 3 நாள் இடைவெளி, அப்புறம் ட்ரீட்மெண்ட், இது மாதிரி தொடர்ந்து ஒரு 20-30 சிட்டிங் எடுத்தால் தான் கம்ப்ளீட்டாக வந்து மரப்புத்தன்மையும் அந்த எரிச்சலையும் வந்து குணப்படுத்த முடியும். அதே போல் நியூரோபதி அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து குணப்படுத்த முடியாது. எந்த சிகிச்சையிலும் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டே வரணும். எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 6 மாதம் டயத்தை கொடுத்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் இந்த சிகிச்சை முறையை தொடர்ந்து எடுத்தால் அந்த நியூரோபதியுடைய பிரச்சனையை கம்ப்ளீட்டாக வந்து குணப்படுத்தலாம். மற்ற எந்த சிகிச்சை முறையை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே சரியான முறையில் சிகிச்சை எடுக்காமல் விட்டா 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் போகும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து காலில் வந்து நடக்க முடியாத சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படுது. ஆக ஒரு நோய் அப்படிங்கிறது அது ஒருவருடைய உடலுடைய தன்மை, நோயினுடைய பாதிப்பு இவற்றுக்கு தகுந்தால் போல எந்த சிகிச்சை முறையை நீங்கள் பின்பற்றினாலும் முறைய நோய் குணமாகிற வரைக்கும் அந்த சிகிச்சை முறையை பின்பற்றணும். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் வந்து சைடு எஃபெக்ட் இல்லை, மெடிசன் கிடையாது. கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பது மூலம் உள்ளுறுப்புகள் தூண்டப்படுவதால் அந்த நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பயன்படுது. ஆக கால் பாத எரிச்சலுக்கும் கால் பாத மரப்புத்தன்மைக்கும் நம்ம கால் பாதங்களில் அழுத்தம் கொடுத்து அவைகளை குணப்படுத்துவதற்கு இந்த சிஸ்டம் வந்து 100% பயன்படும். ஏன்னா நம்ம உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளுடைய கனெக்டட் ஃபுல்லாக கால் பாதங்கள் இருக்கு. நரம்பு மண்டலம் தூண்டப்படுது, பிளட் வெசல் தூண்டப்படுது, மஸ்குலர் சிஸ்டம் தூண்டப்படுது, ஆர்கான் சிஸ்டம் தூண்டு, எண்டோக்ரின் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு நோயின் தன்மைக்கு ஏற்ப அதுக்கு தொடர்புடைய ரிலேட்டட் பாயிண்டை தேர்ந்தெடுத்து கால்களில் அழுத்தம் கொடுக்குறோம். வரும்போது வலியோட வர்றவங்க போகும்போது வலி இல்லாமல் போகலாம் நம்ம சிஸ்டத்தில். அதுபோல் வரும்போது எரிச்சலோட வர்றவங்க ஒரு சிட்டிங்லேயே போகும்போது எரிச்சல் இல்லாமல் போகலாம். அப்போ அதை தொடர்ந்து கடைபிடிக்கும் போது முழுமையாக அதிலிருந்து விடுபடலாம். இதுதான் வந்து நம்ம சிஸ்டத்துடைய கான்செப்ட். ஆக இதை தெரிந்து கொள்வதற்காக அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலமாக 30 ஆண்டு அனுபவங்களை தொகுத்து இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கால்பாத எரிச்சல், கால்பாத வரப்புத்தன்மை சிகிச்சை பெற விரும்புவோரும், பயிற்சி பெற இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோரும் தொடர்பு கொள்ளலாம். டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. இப்போ சார் வந்து எங்கே சார் வந்திருக்கீங்க?
சங்ககிரியிலேருந்து வந்தேன் சார்.
பேர் சொல்லுங்க.
பாஸ்கரன். பாத அழுத்த சிகிச்சை கற்றுக்கணுங்கிறதுக்காக நான் சார் எங்கெங்கேயோ தொலைவுனேன். ரவி சார் இந்த மாதிரி பாத அழுத்த சிகிச்சை நல்லா சிறப்பாக கற்றுக் கொடுக்குறாரு, அவங்க போங்கன்னு சொன்னாங்க. அங்கே அவர்கிட்ட வந்தேன். இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லா இதோட ரிலீஃப் தெரியுது. இது எல்லாருமே கற்றுக்கிட்டா ஒரு சேவை மனப்பான்மையோட எல்லாருமே செய்யலாம். மற்ற எல்லாத்துக்கும் நல்ல இது இருக்கும்.
இப்போ சார் வந்து சங்ககிரியிலேருந்து வந்திருக்காரு பாஸ்கர். அவர் வந்து இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை படிச்சுட்டு வர்றாரு. அவர் படிச்சுட்டு மக்களுக்கு இதை சேவை செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய நோக்கத்துல அவர் வந்திருக்காரு. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சி பெற விரும்புவோரும் சிகிச்சை பெற விரும்புவோரும் அணுகவும். 30 ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கும் நன்றி சொல்றேன்.